செம்மொழியாம் தமிழ்மொழியாகிய எங்கள் தாய்மொழிக்கு வணக்கம் இந்த நேரத்தில் பகுத்தறிவு பகல்வன் தந்தை பெரியார் சமூக நீதி பாதையில் எங்கள் திசை காட்டி பேரறிஞர் அண்ணா மற்றும் இந்த இந்திய ஒன்றியத்துக்குள் பல்வேறு தேசிய இடங்களும் தங்களுடைய உரிமைகளை இழந்து விடாமல் இருப்பதற்கான மாநில சுயாட்சி முழக்கத்தையே முன்னெடுத்த முன்னோடியாம் தமிழ்நில தலைவர் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் ஆகியோரை வணங்கி அவரின் வழி நின்று வரலாற்று சிறப்புமிக்க திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் இயக்கத்தினுடைய இமயம் எட்டு கோடி தமிழினத்தின் இனமான தலைவராக இந்தியாவிற்கு எடுத்துக்காட்டாக நம்பர் முதல்வராக தமிழ்நாட்டை வழிநடத்தும் திராவிட நாயகர் உலக தமிழர்களின் ஒற்றை நம்பிக்கை திராவிட மாடல் முதல்வர் எங்கள் குடும்ப தலைவர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டம் அதிகாரிப்பட்டி கிராமத்தில் பிறந்த இந்த யார் என்று தெரியாத என்னை ஊர் நின்று பார்க்க இந்திய திருநாட்டின் ஜனநாயக தூணான பாராளுமன்றத்திற்கு அனுப்பி வைத்தமைக்கு முதற்கண் எனது கோடான கோடி நன்றியை காணிக்கையாக்கி அதுபோல வருங்கால திராண இயக்கத்தின் மேலெடுத்து மேலெடுத்து செல்லும் இருக்கும் எங்கள் மாண்புமிகு தமிழ்நாடு துணை முதலமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கும் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாநிலங்களவை குழு தலைவர் மாண்புமிகு திருச்சி சிவா அவர்களுக்கும் நன்றி கூறி எனது உரையை தங்குவதில் நான் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் பேரவைத் தலைவர்களே நான் ஒரு பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்ற படிப்பாளியோ மிட்டா மிராசோ அல்லது பெருந்தனக்காரரோ அல்ல மாறாக தமிழ் மொழியின் தமிழ் இனத்தின் பாதுகாப்பு அரணாக விளங்குகிற திராவிட முன்னேற்ற கழகம் என்ற மாபெரும் மக்கள் இயக்கத்தின் சாதாரண தொல்லன் என் இயக்கத்தின் மீதும் என் தலைமை மீதும் நான் வைத்திருக்கின்ற மாறா பற்றும் விசுவாசமும் தன்னலமற்ற உழைப்பும் மட்டுமே எனக்கான தகுதி ஆகவேதான் உழைப்பு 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 என்று உழைப்பாலே உயர்ந்து நிற்கிற என் உயிர் மூச்சான தலைவர் என் உழைப்பை மதித்து என் விசுவாசத்தை மதித்து இந்த மாபெரும் அவைக்கு என்னை அனுப்பி வைத்துள்ளார் அப்படிப்பட்ட உன்னத தலைவருக்கு தமிழ்நாட்டில் இந்த நன்றிகடன் பதிவு செய்ய விரும்புகிறேன் இந்தியா போன்ற ஒரு கூட்டாட்சி நாட்டில் மத்திய பட்ஜெட் என்பது வெறும் கணக்கு புத்தகம் மட்டுமல்ல அது சமச்சீர் வளர்ச்சிக்கான அரசின் அரசியல் பார்வையை பிரதிபலிக்கும் ஒரு ஆவணமாகும் அந்த அடிப்படையில் நமது நாட்டு மக்களின் கவலைகளையும் அதைவிட விரிவாக நமது கூட்டாட்சி அமைப்பில் உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் உரிய நிதி நியாயத்திற்கான கோரிக்கையும் இந்த உரையின் மூலம் பதிவு செய்ய விரும்புகிறேன் ஒன்றிய அரசின் தவறான பொருளாதார கொள்கையால் கடந்த பத்தாண்டுகளில் இந்திய குழுமங்களின் சேமிப்பு விகிதம் மொத்தம் உள்நாட்டு உற்பத்தியில் இருபத்தி மூணு புள்ளி ஆறு சதவீதத்தில் இருந்து பதினைந்து புள்ளி ஒரு சதவீதமாக குறைந்துள்ளது ஒரு காலத்தில் நிலையான வைப்புத் தொகை மற்றும் சிறு சேமிப்பு திட்டங்களை நம்பியிருந்த குடும்பங்கள் இப்போது அவர்களின் அன்றாட செலவுக்கு வருமானம் போதுமானதாக இல்லை என்ற நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளன வேலை வாய்ப்புகள் குறைந்து வருவதாலும் வாழ்க்கை செலவுகள் அதிகரித்து வருவதாலும் அடிப்படை செலவுகளை சமாளிக்கவே மக்கள் கடன் வாங்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளனர் இந்திய மக்கள் நம்பிக்கையுடன் கொடுத்த வரிகளை வேலை வாய்ப்பை உருவாக்கவும் பொருளாதாரத்தை வளப்படுத்தவும் பயன்படுத்த வேண்டும் ஆனால் அதற்கு பதிலாக வேலை இழப்பு நிதி நெருக்கடி போன்றவைதான் உருவாகி உருவாகியுள்ளன டிசம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் நிலவரப்படி இந்தியாவின் வேலை இல்லாதவர்கள் விகிதம் எட்டு புள்ளி மூன்று சதவீதமாக உயர்ந்துள்ளது அது இந்திய இளைஞர்களின் எதிர்காலத்துக்கு பெரிய ஆபத்தாகும் கிராமப்புற வேலை வாய்ப்புக்கு உயிரினியான மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலைவாய்ப்பு உத்தரவாத சட்டம் பற்றாக்குறையான நிதி ஒதுக்கீட்டின் காரணமாக நெருக்கடியில் உள்ளது இத்திட்டத்திற்கு தேவையை விட குறைவாகவே நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது இதுபோல பல கிராம தொழிலாளர்களை நிதி நெருக்கடியில் தள்ளுகிறது நூறு நாள் வேலை திட்ட பணியாளர்களுக்கு ஊதியங்கள் தாமதமாக வழங்கப்படுகிறது நாடு முழுவதும் பனிரெண்டு கோடிக்கும் அதிகமான மக்கள் வேலை வாய்ப்பை வழங்கும் இந்தியாவின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் சுமார் முப்பது சதவீதம் பங்களிக்கும் குறு சிறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் கூட பெரிதும் கவனிக்கப்படாமல் இருக்கிறது ஒன்றிய அரசு எதிர்க்கட்சியால் ஆளப்படும் மாநிலங்களை பொருளாதார ரீதியாக முழக்குவதற்காக அவர்களுக்குரிய நிதியை தர மறுக்கிறது தமிழ்நாடு உள்ளிட்ட பல மாநிலங்கள் வரிவிதிப்பு விதிப்பு பங்கீடு ஜிஎஸ்டி நஷ்டீடு மத்திய மானிய திட்ட நிதி போன்ற தாமதமாகவும் குறைவாகவும் பெறுவதால் பெரும் நிதி தாங்க வேண்டிய நிலை உருவாகியுள்ளது ஒன்றிய அரசின் நேர்மையற்ற நிதி பகிர்வு கொள்கை நிதி வழங்குவதற்கான கடுமையான நிபந்தனைகள் ஆகியவை மாநிலங்களின் தன்னாட்சி உரிமையை பறித்து மாநில அரசுகளின் நிர்வாகத்திற்கும் பொருளாதாரத்திற்கும் பாதிப்பை ஏற்படுத்துகிறது மாநிலங்களிடையே கூட்டாட்சியை வளர்ப்பதை விட ஏகாதிபத்திய அரசியல் கட்டுப்பாட்டையே ஒன்றிய அரசு முன்னுரிமையாக கொண்டிருப்பதை தெளிவாக காட்டுகிறது இது அரசியலமைப்பின் உயிர் நாடியான மாநில உரிமைகளுக்கு முற்றிலும் எதிரானது மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் திராவிட மாடல் ஆட்சியின் மூலம் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்திக்கு பெரும் பெரும் பங்காற்றி வரும் தமிழ்நாடு பல துறைகளில் பல துறைகளில் தொழில் அடித்தளத்தை வளர்த்து கொண்டு சமூக திட்டங்களை திறம்பட செயல்படுத்தி வருகிறது இருந்தும் ஒவ்வொரு துறையிலும் நிதி ஒதுக்கீடு விவகாரத்தில் ஒன்றிய அரசின் நிலைப்பாடு என்பது எங்கள் வெற்றிக்காகவே நாங்கள் தண்டிக்கப்படுவது போன்ற உணர்வை கூடுதல் குறிப்பாக தேசிய வருவாயில் பெரும் பங்காற்றும் தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் சட்டப்பூர்வமான உரிமைகளையும் எதிர்பார்ப்புகளையும் நிராகரிப்பதாகவே உள்ளது தமிழ்நாடு என்றென்றும் சமூக நீதி கூட்டாட்சி உரிமைகள் மற்றும் எல்லோருக்கும் எல்லாம் என்ற வகையிலான வளர்ச்சிக்கு முன்மாதிரியாக திகழ்ந்து வருகிறது ஆனால் தேசிய வருவாயில் அதிக பங்காற்றும் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்படும் மத்திய வரி பங்கு தொடர்ந்து குறைக்கப்பட்டு வருகிறது பதினைந்தாவது நிதி கமிஷன் கீழ் தமிழ்நாட்டுக்கான வரி பங்கீடு வெறும் நாலு சேபர் ஏழு ஒன்பது சதவீதமாக குறைந்துள்ளது இதனால் நிதி அதிகரித்து பேரழிவுக்கு எதிரான நிவாரண நடவடிக்கைகளை செயல்படுத்துவதில் கூட பெரிய சவால்களை சந்திக்க வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்கிறது குறிப்பாக தமிழ்நாடு எண்பத்தி ரெண்டு சதவீத கல்வி அறிவு விகிதத்தினரும் ஐம்பத்தி ஒன்று புள்ளி நாலு சதவீத உயர்கல்வி சேர்க்கை விகிதத்தோடும் கல்வி வளர்ச்சியில் இந்தியாவின் முன்னணி மாநிலங்களில் ஒன்றாக உள்ளது ஆனால் தேசிய கல்வியை இரண்டாயிரத்தி எனும் பாஜகவின் தவறான கல்விக் கொள்கையை ஏற்க மறுத்ததற்காக சமரச சித்தா அபியான் திட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டுக்கு வழங்கப்பட வேண்டிய இரண்டாயிரம் கோடிக்கு அதிகமான நிதி நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது இது கல்வி உரிமை சட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது அமலாக்கத்தையும் கடுமையாக பாதித்துள்ளது இந்த ஆண்டு கல்வித்துறைக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒரு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி அறுநூத்தி ஒன்பது கோடி ரூபாய் இது கடந்த ஆண்டு திருத்தப்பட்ட சதவீதம் அதிகம் என்றாலும் கல்வியில் சிறந்த தமிழ்நாடு மட்டும் தொடர்ந்து வஞ்சிக்கப்படுகிறது இதன் மூலம் ஒன்றிய அரசின் அரசியல் நோக்கத்திற்கு பாதகமாக இருந்தால் ஒரு மாநிலத்தின் கல்வி வளர்ச்சி தண்டிக்கப்படும் என்ற உண்மை தெளிவாகிறது எதிர்பாராத செலவுகள் புதிய திட்டங்கள் அல்லது பட்ஜெட்டில் கணிக்கப்படாத பேரிடர் போன்ற செலவினங்கள் ஆகியவை தான் முக்கியமாக ஒரு நிதியாண்டில் அரசுக்கு ஏற்படும் கூடுதல் செலவுகளை சமாளிக்க சமர்ப்பிக்கப்படும் கூடுதல் மானிய கோரிக்கைகள் இந்நிலையில் கடந்த பத்தாண்டுகளில் தமிழ்நாட்டை நிவர் மிச்சாங் போன்ற எண்ணற்ற புயல்கள் தாக்கியதால் ஏற்பட்ட மழை வெள்ளம் உள்ளிட்டவற்றில் உயிர் சேதம் பொருட்சேதம் பயிர்கள் சேதம் உள்ளிட்ட கடுமையான பாதிப்புகள் ஏற்பட்ட பணிகளும் மக்களுக்கு நிவாரணம் வழங்குவோம் தமிழ்நாடு அரசு சார்பில் கோடியே எழுபத்தி லட்சம் பேரிடர் கால நிவாரண நிதி வழங்க வேண்டும் என்று ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டது ஆனால் கடந்த பத்தாண்டுகளில் வெறும் நான்காயிரத்தி நூத்தி முப்பத்தி ஆறு கோடி ரூபாயை நிதி மட்டும் வழங்கியுள்ளது ஒன்றிய அரசு அதாவது வெறும் பதினேழு சதவீதம் மட்டுமே விடுவிக்கப்பட்டுள்ளது அடுத்து பொது போக்குவரத்து முக்கியமான அங்கம் வகிக்கும் ரயில்வே பட்ஜெட் ஒதுக்கீட்டிலும் பாரபட்சம் ரயில்வே துறையை காட்டிலும் தெற்கு ரயில்வேக்கு மிக குறைந்த அளவில் நிதி மட்டும் ஒதுக்கப்பட்டு இருக்கிறது மெட்ரோ ரயில் திட்டங்களை வழங்குவதிலும் தமிழ்நாட்டை ஒன்றிய பாஜக அரசு தொடர்ந்து புறக்கணித்து வருகிறது சென்னை மாநகரத்தின் வளர்ச்சி வளர்ச்சி மிகு கட்டமைப்பின் மற்றொரு அடையாளம் தான் தலைநகரில் அதிவேக பயணத்தை நிகழ்த்திக் கொண்டிருக்கும் மெட்ரோ ரயில் கட்டமைப்பு அதன் இரண்டாம் கட்ட பணிக்கான நிதி எத்தனையோ முறை வலியுறுத்தியும் இதுவரை விடுவிக்கப்படவில்லை நாடு முழுவதும் நகர போக்குவரத்தை மேம்படுத்தும் நோக்கில் பல மாநிலங்கள் மெட்ரோ ரயில் திட்டங்களை முன்மொழிந்து வரும் நிலையில் தமிழ்நாட்டில் தென்னிந்தியாவின் மான்செஸ்டர் என அழைக்கப்படும் தொழில் நகரமான கோவை மற்றும் கோவில் நகரமான மதுரை ஆகிய மாநகர்களுக்கு மெட்ரோ ரயில் சேவையை தொடங்குவதற்காக கோவையில் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் பத்தாயிரத்தி எழுநூத்தி நாற்பது கோடி செலவிலும் மதுரையில் சுமார் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ரூபாய் கோடி செலவிலும் விரிவான மாதம் ஒன்றிய அரசுக்கு தமிழ்நாடு அரசு அனுப்பியுள்ளது ஆனால் ஒன்றிய அரசு தற்போது மக்கள் தோகை காரணம் கூறி இந்த இரண்டு திட்டங்களையும் நிராகரித்து திட்ட அறிக்கைகளை இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் இருபத்தி அஞ்சாம் ஆண்டு தமிழ்நாட்டில் மாநில உள்நாட்டு உற்பத்தியில் பதினேழு லட்சம் கோடியை தள்ளி வளர்ச்சி கடந்து இரட்டை இலக்க வளர்ச்சி அடைந்த ஒரே மாநிலமாக என்பது உள்ளது என்பது கல்வி சுகாதாரம் தொழில் வளர்ச்சி மற்றும் நலத்திட்டங்களில் நீக்கமும் அதனுடைய தொடர்ச்சியான திமுக ஆட்சியும் தொடர்ந்து முழுதலில் தோற்ற செய்து எனவே மாண்பு தலைவர் அவர்களே தமிழ்நாடு யாரையும் யாசித்து எதையும் கேட்கவில்லை நாங்கள் கேட்பது நாட்டுக்காக सदस्य निरंजन रेड्डी नेक्स्ट प्लीज सिक्स मिनट्स